இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தமிழக அரசின் கடன் கட்டுக்குள் உள்ளதாக சிஏஜி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மார்ச் முப்பத்து ஒன்று வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டுள்ள திட்ட செயல்பாடுகள், நிதி நிலவரம் குறித்து ஐந்து அறிக்கைகளை சட்டப்பேரவையில் கணக்கு தணிக்கை துறை சமர்ப்பித்தது. அதில் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கியும் முப்பத்து மூன்றாயிரத்து நூற்று எண்பத்து மூன்று கோடி ரூபாய் செலவழிக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டு வசதி துறையில் இரண்டாயிரத்து எண்ணூற்று பதினாறு கோடி ரூபாயும், ஊரக வளர்ச்சித் துறையில் ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாயும், நகராட்சி நிர்வாகம் குடிநீர் துறையில் ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று மூன்று கோடி ரூபாயும், ஆதிதிராவிடர் நலத்துறையில் ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து கோடி ரூபாயும் செலவு செய்யப்படவில்லை என்று பட்ஜெட்டில் ஒதுக்கப்படும் நிதி பெருமளவு செலவழிக்கப்பட வேண்டும் என்றும் அப்போதுதான் திட்டத்தின் பயன்கள் மக்களை சென்றடையும் எனவும் அறிக்கையில் இடம்பெற்ற அம்சங்கள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக முதன்மை கணக்காயர்கள் ஜெய்சங்கர், ஆனந்த் தெரிவித்தனர். வருவாய் பற்றாக்குறை குறைந்துள்ளது, மாநில உற்பத்தி திறன் முந்தைய ஆண்டை விட பதினான்கு விழுக்காடு வளர்ச்சி கண்டுள்ளது எனவும் தமிழக அரசின் கடன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மார்ச் இறுதிப்படி ஆறு லட்சத்து தொன்னூற்றோராயிரத்து ஐநூற்று தொன்னூற்றோரு கோடி ரூபாயாகவும் ஜிடிபியோடு ஒப்பிடுகையில் கடன் கட்டுக்குள் இருப்பதாகவும் இதனை குறைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். அதேவேளையில் இந்து அறநிலையத்துறை செயல்பாடுகள் குறித்து கணக்குகளை ஆய்வு செய்ய முயன்றபோது துறை சார்பில் சரியான ஒத்துழைப்பு அளிக்கவில்லை என்று தமிழக முதன்மை கணக்காயர் ஆனந்த் குற்றஞ்சாட்டியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக இந்து அறநிலையத்துறை ஆணையர் மற்றும் தலைமை செயலாளர் வரை புகார் அளித்ததாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த இரண்டு ஆண்டுகளில் துறை சார்ந்த செயல்பாடுகளை ஆய்வு செய்ய முடியவில்லை என்றும் ஆனந்த் தெரிவித்தார்.
வருவாய் பற்றாக்குறை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு கோடியிலிருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி பதினைந்து கோடிக்கு வந்திருக்கு. உள்நாட்டு கடன் மற்றும் மற்ற இதர கடன் பொறுப்புகள்னு பார்த்தா total outstanding liability is six lakhs ninety one thousand five hundred and ninety one crores as at the end of thirty first of March twenty twenty three. நிலுவையில் உள்ள மொத்த கடனுக்கும் ஜிஎஸ்டிபிக்கும் உள்ள விகிதம் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி எட்டு புள்ளி ஆறு நான்கு சதவீதம் இருக்குது. இப்போதைக்கு கண்ட்ரோலில் இருக்குது. பட் நம்ம தொடர்ந்து மாநில அரசு முயற்சியை மேற்கொண்டு இதை கட்டுக்குள் வைத்திருப்பது மிக மிக அவசியம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.